நீங்கள் puthu mariamman kovil உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? அப்படி இல்லைனா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா natrampalli பக்கத்தில் Puthu Kovilன்ற ஊரில் puthu mariamman kovil நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். எப்பயுமே ஆடி வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த கோவில் நான் கண்டிப்பாக போயிடுவேன். இந்த வருஷம் என்னால் போகவே முடியல. சரி, ஊருக்கு போன ஃபஸ்ட்டு வேலையாகவே நான் இந்த கோவிலுக்கு தான் போயிருந்தேன். இந்த புத்து மாரியம்மன் கிட்ட நீங்கள் மனசார என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். தீபாராதனை காட்டினாங்க. நம்மளும் சாமி கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு சரி கோவில் உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்மளும் கோயிலுக்குள்ளே போயிருந்தோம். உள்ள இருக்க புத்த போய் பார்த்த உடனே ரொம்ப பக்தி ஆயிடுச்சு. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு.
வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே.